சோழ நாட்டில் பிரம்மபுரம், வேணுபுரம், காழி என்ற 12 பெயர்களையுடைய சீர்காழியில் சிவபாத இருதயாருக்கும் பகவதி அம்மாளுக்கும் மகனாக கிபி 637ஆம் ஆண்டு சம்பந்தர் பிறந்தார். ஞானசம்பந்தர் 3 வயது குழந்தையாக இருக்கும்போது அவரது தந்தையார் சம்பந்தரை தோணியப்பர் ஆலய குளக்கரையில் அமர வைத்துவிட்டு குளிக்கச் சென்றார். நீருக்குள் மூழ்கி தந்தை மந்திர உர் செய்தார். நெடுநேரமாகியும் தந்தை வராதலால் சம்பந்தர் அழுதார். அப்பொழுது திருத்தோணிநாதர் உமாதேவியுடன் காளை வாகனத்தில் எழுந்தருளினார். உமாதேவியார் தன் கையில் வைத்திருந்த அமுதப்பாலை ஞானசம்பந்தருக்கு கொடுத்தார். குளித்துவிட்டு வந்த சிவபாதர் தன் குழந்தையின் வாயில் பால் ஒழுகுவதை பார்த்தபோது யார் கொடுத்தது என்று வினவினார். ஞானசம்பந்தர் தோணியப்பரை காட்டினார். அப்பொழுது ஞானசம்பந்தர் தோடுடைய செவியன் என்ற நட்டபாடை பண்ணில் அமைந்த முதற் பதிகத்தை பாடியருளினார். பொற்றாளம் பெறுதல். உமையம்மை அளித்த ஞானப்பாலை உண்ட பிறகு சம்பந்தர் இறைவன் மீது தலந்தோறும் சென்று பதிகங்களை பாடிட புறப்பட்டார். திருக்கோலக்காதலம் வந்தார். கையால் தாளமிட்டுக் கொண்டு பாடினார். கைநோக தாளமிடுவதைக் கண்ட திருக்கோலக்கா இறைவன் சம்பந்தருக்கு பொற்றாளம் கொடுத்தார். அந்த தாளத்திற்கு உமையம்மை ஓசை கொடுத்தார். இதனால் திருக்கோலக்கா இறைவன் திருத்தாளமுடையார் என்றும் அம்மை ஓசை கொடுத்த நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் நட்பையும் பெற்றார். இவரோடு தலங்கள் பலவற்றிற்குச் சென்று அவ்வவ் தல இறைவனை பாடி புகழ்ந்தார். திருநெல்வாயில் என்ற தலத்திற்குச் சென்ற பொழுது இறைவன் அங்குள்ள அந்தணர்கள் கனவில் தோன்றி ஞானசம்பந்தன் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு முத்துச் சிவிகை, குடை சின்னம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அவரை அழைத்து வருமாறு பணிந்தார்.